அரசியலில் வேகம் காட்டிக் கொண்டிருந்த கமல் தற்சமயம் அதற்கு கொஞ்சம் பிரேக் எடுத்துவிட்டு படத்தில் முழு கவனம் செலுத்தி வருகிறார். அடுத்தடுத்து 4 படங்கள் கமல் நடிப்பில் வெளிவர இருக்கிறது. அது போக 4 படங்களில் கமிட் ஆகி நடிக்கவிருக்கிறார் உலகநாயகன். அது என்னென்ன படங்கள் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா indian2 கமல் மற்றும் சங்கர் கூட்டணியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. அடுத்தது kalki2898ad kamalahaasan இரண்டாவது இன்னிங்ஸில் வில்லனாக நடிக்கும் முதல் படம். இந்த படத்தில் பிரபாசுக்கு வில்லனாக கமல் நடித்துள்ளார். இந்த படம் ஜூன் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. அடுத்தது thuglife. 38 வருடத்திற்கு பிறகு மணிரத்னத்துடன் மீண்டும் இணைந்துள்ளார் kamalahaasan. இந்த படம் 70% முடிந்துவிட்டது. 2024 அக்டோபர் மாதம் வெளிவர உள்ளது. அடுத்தது indian3. ஜனவரி 2025ஆம் ஆண்டு இந்தியன் படத்தின் மூன்றாம் பாகமும் வெளிவர இருக்கிறது. இரண்டாம் பாகம் எடுக்கும் பொழுதே மூன்றாம் பகுதியும் எடுத்து விட்டனராம். கிட்டத்தட்ட 2 லட்சம் அடிகளுக்கு மேல் இந்த படத்தை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அடுத்தது தேவர் மகன் 2, பாபநாசம் 2 ஆகிய அனைத்து படங்களும் அடுத்து கமலின் லைனப்பில் இருக்கிறது. thuglife படம் முடிந்தவுடன் ஜித்து ஜோசப் இயக்கத்தில் பாபநாசம் 2 படத்தில் நடிக்கவிருக்கிறார். இதனிடையே ஹெச் வினோத்திடமும் நல்ல கதையை பேசிக் கொண்டு வருகிறார் kamalahaasan.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.